அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ ஐஏஎஸ் அகாடமி விழுப்புரம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விட்ட ஆகுபெயர் அப்படின்னா என்ன, விடாத ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நமக்கு குரூப் டூ குரூப் ஃபோர் தேர்வுகளில் ஆகுபெயர் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்குது. ஸோ அதில் விட்ட ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அப்போது விட்ட ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு பெயர் சொல் தன்னுடைய பெயரை தன்னுடைய பொருளை முழுவதுமாக விட்டுவிட்டு, ஓகே, ஒரு பெயர் சொல் தன்னுடைய பொருளை முழுவதுமாக விட்டுவிட்டு வேறொரு பொருளை குறிப்பது. ஸோ அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு சென்னை வென்றது அப்படிங்கிறது. இதில் சென்னை அப்படிங்கிறது இட இடப்பெயர். அப்போ அந்த சென்னை வென்றது அப்படிங்கிற வினைச்சொல் வரும் பொழுது சென்னை அப்படிங்கிறது இடத்தை குறிக்காமல் அந்த சென்னையில் இருக்கக்கூடிய வீரர்களை குறிக்கக்கூடியது, சென்னை அணியை குறிக்கக்கூடியது, அந்த அணியில் இருக்கக்கூடிய வீரர்களை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால சென்னை அப்படிங்கிற இடப்பெயரை முழுவதுமாக விட்டுவிட்டு வீரர்களை குறிப்பதனால இது விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் காஞ்சிபுரம் என்ன விலை அப்படின்னு கேட்பது. இந்த காஞ்சிபுரம் என்ன விலை அப்படின்னு கேட்டோம்னா, காஞ்சிபுரம் அப்படிங்கிறது ஊரை குறிக்காமல் அந்த ஊரில் சிறந்து விளங்கக்கூடிய பட்டை குறிக்கக்கூடியது. ஸோ காஞ்சி பட்டு என்ன விலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பட்டு என்ன விலை அப்படின்னு கேட்கறதா காஞ்சிபுரம் என்ன விலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இப்பட்டது சீனம், இப்பட்டு அது சீனம் அப்படிங்கிறதுமே என்ன சார் அப்படின்னு சொன்னா விட்ட ஆகுபெயர் அப்படிங்கிறதுல வரக்கூடியது. அடுத்து விடாத ஆகுபெயர் அப்படின்னா என்ன சார்னா, ஒரு பெயர் சொல் ஆகுபெயராக மாறினாலும் தன்னுடைய பொருளை முழுவதுமாக விட்டுவிடாமல் தொடர்ந்து தன் பொருளில் வருவதுக்கு பேர் தான் என்ன சார் அப்படின்னு சொன்னா விடாத ஆகுபெயர். உதாரணத்திற்கு இனிப்பு தின்றான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்ப இனிப்பு அப்படிங்கிறது இனிப்பு சுவையுடைய ஏதோ ஒரு பொருள், எந்த பொருளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்ப இனிப்பு சுவையுடைய ஏதோ ஒரு பொருளை தின்றான். அப்ப எந்த பொருள் சாப்பிட்டாலும் இனிப்பு தொடர்பாக எந்த பொருள் சாப்பிட்டாலும் அது விடாமல் தன்னுடைய பண்பில் தொடர்ந்து வர்றதுனால விடாத ஆகு பெயர். அதே போல புலி தின்றான், புளிப்பு சுவையுடைய எந்த பொருளை, புளியம்பழமாகட்டும் புளியங்காயாகட்டும் ஏதாவது ஒன்று, ஸோ அது அந்த சுவை பொருள் தொடர்ந்து தன்னுடைய பொருளை விட்டு விடாமல் வர்றதுக்கு பேர் தான் விடாத ஆகு பெயர். நன்றி.